இனிப்பு தின்ட்டு வந்தோம்ல வரும்போது, மாமா வாங்கி கொடுத்த ஒரு ரெட் கலரு, அது சாப்பிட்டு இருந்தேன்ல. ஆற வரைய போறேன் நீங்க. எங்க போறா?
நானா எப்படி வச்சிருக்க போறேன்?
கடைசி நான் வரைஞ்சி வச்சிருக்கனா? பென்சில் எதுக்குள்ள தான் போட்டேன்னா? நானே புக்கில் பார்த்து வரைஞ்சேன் பாருல. புக்கில் பார்த்து, அப்பா, புக்கில் பார்த்து எழுதி வரைஞ்சேன். ஃபிசிக்ஸ் புக்கில் கொடுத்துருவாங்க. ஏ அம்மா.
கமலஹாசன் ஹாய் ஹாய் ஹலோ வாங்கள் வணக்கம். Welcome to Vasuki G good channel. Kamal Haasan அண்ணா வாங்கள் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சொல்ல மறந்துட்டேனே. ஒரு டீச்சர் இருக்காங்க. அவங்க நோட்டுக்கெல்லாம் அட்டை போட்டு.
ஹரிஹரன் ஹாய் ஹாய் வாங்கள் வணக்கம்.
சாப்பிடு சாப்பிடு. கொஞ்சோண்டு வை.
உங்களை வேறு லைவில் பார்த்தேன். நான் அவர்கிட்ட பேசுனீங்க. வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவங்க தான் எங்கள் அண்ணி. உங்க
ம்.
வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் கமலஹாசன் அண்ணா, அதனால் கவனிக்கலை, மன்னிச்சுக்கங்கண்ணா. இனிய இரவு வணக்கம். வாங்க சரணாண்ணா வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்போம்மா திருப்பூர் போனேன்? நான் வந்து ரொம்ப நாளாச்சுண்ணா. கமலஹாசன் அண்ணா, திருப்பூர் வந்து ரொம்ப நாளாச்சு. பைக் போட்டாச்சு. Thank you சரணாண்ணா, thank you. Hi hello.
நான் உங்களை சொன்னேன் சிவகங்கை பொண்ணு என்று. அப்படிங்களா? நான் சரியாக லைவை கவனிக்கலை, சாரி. வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், மன்னிச்சுக்கோங்கள். ஹாய் ஹாய், வாங்க, வணக்கம். லைக் தேங்க்யூண்ணா, thank you. நலமா? வீட்டில் அனைவரும் நலமா? ஜீவிகா பாப்பா நலமா? நல்லா இருக்காங்கண்ணா. பாப்பா நல்லா இருக்கா? சரணாண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாப்பா என்ன பண்ணுறா? Okay okay okay. Welcome to Vasi G channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 7 பேர் லைவ்ல இருக்கீங்க.
சாப்பிட மாதிரி.
வேலை அதிகம், அதனால் வர முடியலம்மா. அப்படிங்களா? ஓகேண்ணா, ஓகே சொன்னாண்ணா, ஓகே.
குச்சி இருக்கா?
நீங்கள் அந்த லைவ்ல இருக்கணும், கொஞ்சம் நேரம் வைங்க. ஆனால் வேலை கொஞ்சம் ஓவர் இன்னைக்கு, அதனால தானே.
எழுதணும்.
இங்கே எல்லாரும் நலமா? ஆ ஓகே சொன்னாண்ணா, ஓகே. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? சண்டே ஸ்பெஷல் என்ன? கமலா சொன்னா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு?
வேணாம் வேணாம்.
எனக்கு மட்டும் கலர் அடிச்சு. எனக்கு மட்டும் கலர் அடிச்சா ரொம்ப இதுவாக இருக்கு. அழகாடி. இது ஃபுல்லாமா? இது மட்டும் அழகாடி. என்ன அழகா இருக்கு.
எழுது வரேன். அப்பா எழுதியிருக்கிறத எழுது. ஒரு ஒரு கோட்டில் எழுதணும், எல்லா கோட்டிலையும் எழுதணும்.
சரிப்பா.
ம். அப்பா ஆ எழுது, அதையும் சேர்த்து எழுதணும். ஒரு ஒரு கோட்டில் எழுது. இங்கே எழுது, இங்கே இருந்து எழுது. ம்.
அப்படியே வரைஞ்சிருவாங்க.
அப்பா வரேன்னு தரேன் உனக்கு. இதை முதல் எழுது. ம்.
அப்பாட்ட கலர் அடிச்சு முடிச்ச பிறகு.
மாப்பிள்ளையோடு ஒரு பாடல் நல்லா இருந்தது, இப்போதுதான் பார்த்தேன். என்ன அழகு, எத்தனை அழகு. தேங்க்யூண்ணா, thank you sir Anna, thank you.
தேங்க்ஸ்ண்ணே, தேங்க்ஸ்ண்ணே சரணாண்ணே, thank you.
நல்லா இருந்துச்சா சார்? மாப்பிள்ளை எங்கம்மா வேலைக்கு போயிருக்காரா? இல்லை, நான் வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தோம்.
இதாப்பா, இதாப்பா.
நானும் எங்கள் வீட்டுக்காரரும்.
அண்ணே இருக்கேன் இருக்கேன், பக்கத்தில் தான் இருக்கேனே.
இந்த தான் இருக்கார். பிள்ளைகளுக்கு எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. Hi, welcome to Vasuki G channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்பா, இங்கே மேலே மேலே எழுதணுமா? இங்கே
சின்னதாக எழுதணும், அழகாக எழுதணும். சின்னதாக அப்பா எப்படி எழுதியிருக்கேன் அது மாதிரி எழுதணும்.
மேலே எழுதணுமா? கீழே எழுதக்கூடாது.
இந்த இப்படியே எழுது, இப்படியே எழுது, அது எழுது,
மாப்பிள்ளை இங்கே தான் இருக்காரா? சூப்பர். இந்த தான் இருக்காருண்ணா.
பாதியை விட்டுருமாப்பா?
எழுது சும்மா. சின்ன சின்னதாக அழகாக எழுதணும். அப்பா எப்படி எழுதியிருக்கணும் அது மாதிரி எழுதணும்.
இந்த மாதிரியா?
அது மாதிரி எழுது. குண்டக்க மண்டக்க அடிப்பா அப்படி.
நானா இதை அழகா அடிச்சு கொடுத்தேன்ப்பா.
சரி எழுது.
தங்கா தெளிட்டாப்பா. இந்த ஒரே ஒரு வேஸ்ட் மட்டும் அப்ப ஏன் கொடுக்கும்? அது ஆனா எனக்கு தேவைப்படுது. அதை எழுதவும் செய்யல, வரையவும் செய்யல.
சாப்பிடலம்மா, இனிதான் சாப்பிடணும் என்று. அங்கே என்ன ஸ்பெஷல்? இங்கேயாண்ணா? இங்கே என்ன சமைக்கலைண்ணா. இப்போ தான் வேலை முடிஞ்சு இப்போ தான் வந்தோம் வீட்டுக்கு.
கிழிக்கலாமா? கிழிக்க கூடாது.
இனிமே தான் சமைக்கணும். இங்கு இன்று சிக்கன். சிக்கனா?
பாதி விட்டுருவா,
ம் எழுது.
நீங்கள் என்ன செய்யலைண்ணா. ஓகேம்மா, ஓகேண்ணா.
பாதி விட்டுறா. இங்க இருந்து
ம் எழுது எழுது.
இங்க பாதி இருந்து விட்டுறா.
ம் சரி.
இங்க மட்டும் எழுதிடுற, இங்க எழுதுற.
ம் சரி.
நீயும் வேலைக்கு போறியா? ஆமாண்ணா, நானும் வேலைக்கு போகிறேண்ணா.
அப்ப இங்க மட்டும் எழுதிடுற.
ஃபுல்லாக எழுது. ம் எழுது.
கை வச்சிரு. அதுக்கிட்ட இதை கட்டு போட்டுருக்கேன்.
கை வலிச்சிருமா முக்கிய?
சொல்ல முடியல, இது முடிய.
நான் கேட்ட பாடல் எப்போ வீடியோ போட்டீங்க? இன்னைக்கு நீங்கள் என்ன பாடல்ண்ணா கேட்டீங்க?
சொர்ணா அன்னைக்கு என்ன பாடல் கேட்டீங்க? உங்கள்கிட்ட எதுவும் கேட்டாங்களா? என்ன சாங்ஸ் கேட்டாங்களாம்ல?
இல்லை, கேட்கலையா?
அதான் கேட்கணும். என்ன அழகு எத்தனை அழகு பாடல். இப்போ உங்கள்கிட்ட எதுவும் கேட்டாங்களா?
இல்லை, சரியா.
அதான் இன்னைக்கு போட்டிருக்கோம்ல.
ம்.
இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரர் அந்த சாங்ஸ் எடுத்தார். வீடியோ எடுத்ததை கேட்டேம்மா. அப்படிங்களா? இன்னைக்கு தானா
ரப்பர் இருக்கா?
வீடியோ எடுத்தது கேட்டிருக்கேன்.
ரப்பர் இருக்கா?
இன்னைக்கு தான், இப்போ தான் நான் எடுத்தோம்.
இப்போதான் ஒரு 10 நிமிஷம் கூட இல்லைங்க.
10 நிமிஷம் கூட இல்லை, இப்போ தான் எடுத்தோம். ஹாய் வணக்கம். வணக்கம் வாங்கள் ரஞ்சித் வாங்கள் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அடுத்து புது ரப்பர் ரப்பர் இல்லையா? இல்ல.
மாப்பிள்ளையிடம் சொல்லிவிடுமா சாங்ஸ்.
இங்க
நல்லா இருக்கா? தேங்க்ஸ்ண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
ரெண்டு வச்சுக்கோ.
அடுத்து என்ன பாட்டு பண்ணலாம்னு சொல்லுங்க, பண்ணுவோம்ண்ணே கண்டிப்பா.
இது வாங்க.
அடுத்து என்ன சாங்ஸ் வேணும்னு கேட்குறாரு எங்கள் வீட்டுக்காரரு.
ரெண்டு அப்புறம் வச்சுக்கோல, ரெண்டு அப்புறம் வச்சுக்கோல. அடுத்து ரெண்டு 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 அரிசி வச்சுட்டு எடுத்துக்க கூட நானும் கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். அம்மா, இதை பாடம் நிறையா வச்சுக்கோமா. ரெண்டு ஸ்க்ரூ ரெண்டு ரப்பர் நிறைய வச்சுக்கோமா.
தினமும் ஒரு வீடியோவாவது அவர் கூட போட்டுருமா. எங்கன்னா வேலைக்கு போனால் 8 மணி 9 மணி ஆக்குறாரு. நம்ம சாயந்தரம் எடுக்கிறோம் வீடியோ. மல்லு கட்டி கூப்பிட வேண்டியதாக இருக்குது. வாங்க வாங்கன்னு சண்டை போட்டு கூப்பிட வேண்டியதாக இருக்குண்ணா வீடியோ எடுக்கிறதுக்கு. பார்த்துக்கோங்க. இன்றைக்கி தான் சண்டையே போடலை, வந்திருக்காரு வீடியோவுக்கு. இல்லை டெய்லி ஒரு சண்டை போடுவேன் வீடியோக்காண்டி. போட்டாங்க போட்டாங்கம்மா.
என்னது?
தோசை மாற்றி.
அவருக்கு பிடித்த பாடல், அதனால வந்துட்டாருமா. உங்களுக்கு பிடிச்ச பாடல், அதனால வந்துட்டீங்களா?
ஆமாம், விஜய் பாட்டுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
விஜய் சாங்ஸ் அதனால. இப்போ சவுண்டு கேட்குதாண்ணா சரணாண்ணா?
ஆ போட்டு பிடிக்கும்.
சிவா கௌதம் அண்ணா சவுண்டு கேட்குதா? என்ன லைவ்ல ஆளே காணா சிவா கௌதம் அண்ணா. எங்கேயும் வெளியூருக்கு போயிட்டீங்களா? Hi Saranya. Hi hi darling, hi
இப்படி போட்டு ஒன்று ஒன்று போட்டு
hi hi Vishwa Gautham வாங்க, வணக்கம்.
இப்படி போடணும். ம்,
லப்பரு.
ரப்பர் கொடுப்பா.
டியூட்டி அதிகம்டா அப்படிங்களா? ஓகே ஓகேண்ணா, ஓகே.
ம், அழி.
பார்த்தேன் பார்த்துட்டேன்,
அம்மா, இதை போட்டு மூடி.
ஜிபே பார்த்துட்டேன்.
லப்பர் வச்சிருப்பா, கேட்டுக்கிறா.
பார்த்துட்டே டார்லிங் சொல்லு.
பார்த்துட்டேன் டார்லிங். பாருங்க பண்ண போகிறாங்க, அநேகமாக ஃபோன் வருவார்.
என்னோட டியர் எங்கன்னு கேளு.
Hi hi Navaneethan, hi hi வாங்கள் வணக்கம். Welcome to Vasi G kitchen.
இல்லையாப்பா?
Navaneethan hi hi.
இல்லப்பா.
Okay, நம்ம நல்லா இருக்கேன் நவநீதன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்களா?
புடி.
இல்லை டார்லிங், என்ன சாப்பிடலை.
சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிடலை நவநீதன்? நீங்கள் சாப்பிட்டீங்களா?
தாடுமா.
உங்கள் அத்தை. இனி இரவு வணக்கம். இரவு வணக்கம் நவநீதன், வாங்கள் வணக்கம்.
ம், அது பண்ணு.
எனக்கு மிகவும் பிடித்த பாடல் சிகரம் படத்தில் ஒரு பாடல் இருக்குமா? நீயும் மாப்பிள்ளையும் கண்டுபிடிச்சு போடுங்க பார்க்கலாம்.
சிதறம் படத்தையா?
ம்.
சரி, நாளைக்கு போட்டுருவோம்.
சரி, நான் நாளைக்கு போடுறேண்ணா. கண்டுபிடிச்சி போடணுமா அதில் ஒரு பாட்டு?
ம்.
சரிண்ணா. லைக் போட்டாச்சு. ஓகே நவநீதன் அண்ணா, thank you. அண்ணா என்ன பண்ணுது? அண்ணா உட்காந்து பாப்பாக்கு எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்கு. டார்லிங் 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 சொல்கிறேன் லைவ்லப்பா.
அழகா இருக்கா? அழகா இருக்கா?
ஆ, சின்னதாக எழுதணும்.
என்னது?
எழுதி கொடு.
அம்மா அழகா இருக்கா?
அப்படியே வரைஞ்சு கொடுங்க. அப்படியே
நான் அழகா எழுதி இருக்கப்பா.
நீ எழுது முதல்.
ஏய் கம்மியாக இருக்கு மாமா.
ம்,
சரியா பண்ணிடவா?
என்ன கம்மியாக இருக்கு?
ஜிபே நெட்டு, ஜிபேங்கிற இது எம்பி
எவ்வளோ இருக்கு?
எனக்கு உங்களுக்கு நெட்டு வேணும்ல.
200 இருக்குல்ல. வடங்க எனக்கு.
கரெக்டாப்பா?
1:40 தான் பண்ணி
கரெக்டாப்பா?
இன்னும் சாப்பிடாம.
ஆமாம், பாப்பா பசிக்குன்னு சொன்னா வாங்கிட்டு வாங்க. நான் நாளைக்கு கூட லைவ் போட்டுக்கிறேன்.
ஏய், இப்போ தான் வர்றாங்க, பேசுங்க.
மணி 8 கலர்.
பரவாயில்ல போடு.
நாலு தானா? நாலு லைட்டா? நாலு
3 லைக்.
பரவாயில்ல போடு.
மூணு தானா?
4
ம்,
அப்புறம் கூட சாப்பிடு.
4 பேர் தான் இருக்காங்க.
சரி, ஓகே சரவணன் பாய் சொல்லு.
எந்த பாடல் பிடிக்குன்னு ரெண்டு பேரும் கண்டுபிடிங்க பார்க்கலாம். அந்த பாடலை இரண்டு பேரும் சேர்ந்து வீடியோ போடணும்.
ஓகேவாப்ப?
ஓகேவா?
ஓகேண்ணே, நாளைக்கு கண்டிப்பாக அந்த பாட்டு வரும் உங்களுக்கு.
ஓகேண்ணா சரணாண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டுபிடிச்சி நாங்கள் ரெண்டு பேரும் அந்த வீடியோ போடுறோம். ஹாய் அக்கா, இரவு வணக்கம். என்னை யாருன்னு தெரியலையா? நான் தான் மாரி. என் அக்காவுக்கு லைக் பண்ணுங்க நண்பர்களே. அன்பு டார்லிங் லைவ்ல வந்துச்சுன்னா
அது என்னப்பா?
அவரை தங்குன்னு கூப்பிட்டானா?
தெரியலையே. ஆ இல்லை.
அது என்னப்பா?
ஹாய் ஹாய் மாரி, ஹாய் வாங்க வணக்கம்.
டூ.
ஓகேம்மா, ஓகே சரணாண்ணா, ஓகே. மிஸ் யூல, miss you darling.
Bye.
Darling என்னை ரொம்ப மிஸ் பண்ணுது பத்தியா?
ம், கிளப்பி வர சொல்லு வேணா.
எது கிளம்பி வந்த?
அங்கே இந்த துணி துவைக்க போகிறேன் நான். என்னையா இருந்தாலும் இன்றைக்கி துணி துவைச்சிட்டு தான் மறு வேலையே இன்னைக்கு.
வேணாம், மழை பெய்யுது.
சரி, நேற்று லைவ் போல இன்னைக்கு போட்டுருந்தான். சிரிச்சிட்டே அனுப்பிச்சுட்ருக்காரு. சாப்பிட்டாச்சா டார்லிங்? இனிய இரவு, இனிய இரவு வணக்கம். தேங்காய் தேங்காயா?
தேங்காயா?
அப்படிதான் போட்டிருக்கு தேங்காய். இனிய இரவு வணக்கம். வாங்கள் வணக்கம். என்ன நீ மறந்து விட்டாயப்பா? வா, கண்டிப்பாக வரேன், கண்டிப்பாக வரேன் டார்லிங். வர வர மாப்பிள்ளை போகுமா பார்த்துமா.
என்னது?
மாப்பிள்ளை ஓவர்டேக் பண்ணி வராருமா. நீ ஓவர்டேக் பண்ணி போறியா?
பா எழுதிட்டேன், எழுதிட்டேன்.
வாணி வாணி இங்க பாருங்க, வாணி எனக்கு கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? அதான்.
என்ன?
ஹாய் டியர், என்ன பண்ற? சாப்பிட்டியா?
சாப்பாடை வாங்கி கொடுப்பீங்களா?
இந்தா வாங்கி.
இந்தா கிளம்பிடுச்சு. அதுக்கு செல்லு வேணும்ல, இந்தா செல்லை கொடுத்துக்கணும். அவங்க லைவ் போட்டுட்ருக்காங்க வாணி செல்லில், அதனால இவங்க
தெரியல. ம், எழுது அதுலயே.
ஏறு வாணிய பாரு,
Okay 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 dear. டேய் பரோட்டா இந்தா போகிறேன், பரோட்டா வாங்க.
அங்கே பாரு.
செல்லை கொடுக்கணும்ல, இங்கேயும் செல்லை கொடுக்கணும், அங்கேயும் செல்லை கொடுக்கணும்.
சரி சரி சொல்லுங்க. சரி, லைவை கட் பண்ணுங்க, நாளைக்கு போட்டுக்கிறேன். பாய் சொல்லுங்க.
ம், பாய்ண்ணே. சரி, பாய் டியர்.
பாய் பாய். நானும் பாய் சொல்லிட்டேன்.
ம்.
ஓகேம்மா, குட் நைட், நாளைக்கு சந்திக்கலாம். ஓகே சரணாண்ணா, பாய். சரி பாய். ஓகேடா bye. Sonia. Okay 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 darling, bye.
அப்பா. அப்பா.